தர்மத்தின் நீட்சியா? பதில் சொல், பதில் சொல், பூர்வ குடிக்கு பதில் சொல். விடியல் ஆட்சி என்றீரே, விடியல் ஆட்சி என்றீரே, தேரிதோறும் வந்தீரே, கட்டி தழுவி சென்றீரே, கொடுத்த வாக்கு என்ன ஆச்சு? கொடுத்த வாக்கு என்ன ஆச்சு? எங்கள் வாழ்க்கை இருண்டு போச்சு. கொடுத்த வாக்கு என்ன ஆச்சு? சட்டம் ஒழுங்கு எங்கே போச்சு? பதில் சொல், பதில் சொல், பகுஜனுக்கு பதில் சொல், பதில் சொல், பதில் சொல், சேரிகளுக்கு பதில் சொல். வேங்கைவயலில் என்ன செய்தாய்? மேல்பாதியிலே என்ன செய்தாய்? நாங்குநேரியில் என்ன செய்தாய்? ஆம்ஸ்ட்ராங் கொலையில் என்ன செய்வாய்? பதில் சொல், பதில் சொல், பகுஜனுக்கு பதில் சொல், பதில் சொல், பதில் சொல், சென்றிகளுக்கு பதில் சொல். விசாரணையை துரிதப்படுத்து, புலன் விசாரணையை துரிதப்படுத்து. கபட நாடகம் போடாதே, கபட நாடகம் போடாதே. எதை மறைக்க வேலை நடக்குது? எதை மறைக்க வேலை நடக்குது? எதை மறைக்க வேலை நடக்குது? காவல்துறையை யார் தடுப்பது? பின்னாடி வர்றாங்க, அப்படியே கொஞ்சம் கோஷம் போடுங்க. எதை மறைக்க வேலை நடக்குது? காவல்துறையை யார் தடுப்பது? கூலிப்படையோ சிறையிலே, கூலிப்படையோ சிறையிலே, ஏறிய கூட்டம் வெளியிலே. கூலிப்படையோ சிறையிலே, ஏறிய கூட்டம் வெளியிலே. எதை மறைக்க வேலை நடக்குது? எதை மறைக்க வேலை நடக்குது? காவல்துறையை யார் தடுப்பது? என்ன செய்து சட்ட ஒழுங்கு? என்ன செய்து சட்ட ஒழுங்கு? கயவர் கையில் பூட்டு விலங்கு, கயவர் கையில் பூட்டு விலங்கு. பதில் சொல், பதில் சொல், பதில் சொல், பதில் சொல், சேரிகளுக்கு பதில் சொல், பதில் சொல், பதில் சொல், பகுஜனுக்கு பதில் சொல், பதில் சொல், பதில் சொல், நீலப்படைக்கு எத்தனை கொடுமை நடந்தாலும், எத்தனை கொடுமை நடந்தாலும், உன் கொடுமை எத்தனை நடந்தாலும், எத்தனை சேரி இருந்தாலும், அண்ணா, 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 இந்த பேரணி தான் நடத்த போறோம். தயவு செஞ்சு இப்படி கும்பல் போடாதீங்க. இந்த பேரணியை நீளப்படுத்துங்க. அஞ்சஞ்சு பேரை நில்லுங்க. தயவு செஞ்சு ஒத்துழைப்பு கொடுங்க. இவ்வளவு கும்பலா நிக்காம நம்ம பேரணியை நீளப்படுத்துங்க. நம்ம பேரணியை கொஞ்சம் ஒழுங்குபடுத்துங்க. அண்ணா, கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க. இவ்வளவு பேர் நிக்காதீங்க.
கருத்தியலை சிதைக்காது, கருத்தியலை சிதைக்காது. சாதிக்கான பேரணி அல்ல, சாதிக்கான பேரணி அல்ல.
தள்ளு, சுட்டு தள்ளு, சுட்டு தள்ளு, சுட்டு தள்ளு, உடனடியாக சுட்டு தள்ளு, உடனடியாக சுட்டு தள்ளு, சுட்டு தள்ளு, சுட்டு தள்ளு, சுட்டு தள்ளு, சுட்டு தள்ளு, கூலிப்படை நாய்களை, கூலிப்படை நாய்களை, சுட்டு தள்ளு, சுட்டு தள்ளு, சுட்டு தள்ளு, சுட்டு தள்ளு, கைது செய், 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 பகுஜன் நாயகனை, பகுஜன் நாயகனை, பகுஜன் நாயகனை, பகுஜன் நாயகனை படுகொலை செய்த, படுகொலை செய்த, படுகொலை செய்த, படுகொலை செய்த, படுகொலை செய்த, படுகொலை செய்த, படுகொலை செய்த கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். தினமே ஒன்று சேர், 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 தலித் இனமே ஒன்று சேர், தலித் இனமே ஒன்று சேர். தமிழக அரசே காவல்துறையை, தமிழக அரசே காவல்துறையை, தூங்காதே, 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 ஸ்டாலினே தூங்காதே, ஸ்டாலினே தூங்காதே, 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 உளவுத்துறையே தூங்காதே, உளவுத்துறையே தூங்காதே, வெட்கக்கேடு, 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 மானக்கேடு, வெட்கக்கேடு, மானக்கேடு, வெட்கக்கேடு, மானக்கேடு, வெட்கக்கேடு, மானக்கேடு. முதல்வரின் தொகுதியிலே, முதல்வரின் தொகுதியிலே, முதல்வரின் தொகுதியிலே, முதல்வரின் தொகுதியிலே சட்டம் ஒழுங்கு சீர்குலையுது, சட்டம் ஒழுங்கு சீர்குலையுது. முதல்வரின் தொகுதியிலே, முதல்வரின் தொகுதியிலே சட்டம் ஒழுங்கு சீர்குலையுது, சட்டம் ஒழுங்கு சீர்குலையுது. முதல்வரின் தொகுதியிலே, முதல்வரின் தொகுதியிலே எங்க தலைவர் படுகொலை, எங்க தலைவர் படுகொலை. முதல்வரின் தொகுதியிலே, முதல்வரின் தொகுதியிலே காவல்துறையை எச்சரிக்கின்றோம், காவல்துறையை எச்சரிக்கிறோம். ஷெட்யூல் மக்களின் இதயம்,
ஷெட்யூல் மக்களின் இதயம், ஷெட்யூல் மக்களின் இதயம்
ஷெட்யூல் மக்களின் இதயம், வெடிகுண்டை போன்றது.